தமிழர் பகுதியில் திடீரென முளைத்த புத்தர் சிலை, முன்னாள் எம்பி கடும் கண்டனம். அர்ச்சுனா எம்பியால் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமளி துமளி. சஜித்துடன் இணைகின்றாரா ரணிலின் முக்கிய புள்ளி? மட்டக்களப்பில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை. மாவையின் இறுதி பதிலுக்காக காத்திருக்கும் தமிழரசு கட்சி. யாழில் வீடொன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட வயோதிபர். மட்டக்களப்பு தாதியர் பயிற்சி கல்லூரியில் புத்தர் சிலை நிறுவப்பட்டது வடக்கு மற்றும் கிழக்கினை பௌத்தமயமாக்கும் நிகழ்ச்சி நிரலின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோ. கருணாகரம் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மட்டக்களப்பு போதன வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி கல்லூரிக்கு முன்னால் புத்தர் சிலை ஒன்று திடீரென்று நிறுவப்பட்டது. தாதியர் பயிற்சி கல்லூரியின் அதிபர் பௌத்த மதத்தைச் சேர்ந்த சிங்களவர். அதன்படி வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு தெரியாமல் அவர்களது அனுமதியை பெறாமல் ஒரு புத்தர் சிலையை வைத்திருப்பதென்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது, கண்டனத்துக்குரிய நிகழ்வாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நாட்டில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பௌத்தமயமாக்கும் ஒரு நிகழ்ச்சி நிரல் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருக்கிறது. கடந்த அரசாங்கத்தில் கூட வட மாகாணத்தின் சுகாதார பணிப்பாளராக ஒரு சிங்களவர் பௌத்த மதத்தைச் சேர்ந்தவர் நியமிக்கப்பட்ட பொழுது அவர் யாழ்ப்பாண வீதிகளில் சுற்றுவட்டங்களில் புத்தருடைய சிலையை நிறுவியதன் காரணமாக ஏற்பட்ட எதிர்ப்பின் பிரகாரம் உடனடியாக அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அறிந்திருக்கின்றேன். எனினும் புதிதாக இந்த நாட்டில் உருவாகியிருக்கின்ற அரசாங்கம் சாதி மத இன பேதமற்ற ஒரு இலங்கையை உருவாக்க வேண்டும் என்ற கோஷத்துடன் ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள். இவர்களும் தொடர்ச்சியாக இப்படி தமிழர் பிரதேசங்களை பௌத்தமயமாக்கும் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்களா, அல்லது அரசாங்கத்திற்கு ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்த வேண்டும் என்ற தோரணையில் இந்த தாதியர் பயிற்சி கல்லூரியின் அதிபர் செயற்படுகின்றாரா என்ற கேள்விக்குறி எங்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. எது எவ்வாறாயினும் வடக்கு கிழக்கு பிரதேசம் என்பது தமிழ், முஸ்லிம், சிங்களவர்கள் கணிசமாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் மட்டக்களப்பு போதன வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி ஒரு புத்தர் சிலையை நிறுவியிருப்பதை எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வைத்தியசாலை நிர்வாகம் உடனடியாக இந்த விடயத்தில் தலையிட்டு அங்கிருக்கும் பதற்ற நிலைமையை தவிர்ப்பது மாத்திரமல்லாமல் இந்த மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது விடயமாக கூடுதலான கரிசனையை எடுத்து அங்கு ஏற்படவிருக்கும் பதற்ற நிலையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இல்லாவிட்டால் தொடர்ச்சியாக இப்படியான சம்பவங்கள் குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் நடைபெறுவதற்கு ஏதுவாக அமைந்துவிடும். எனவே இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டு மக்களினால் தெரிவு செய்யப்பட்டிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் உடனடியாக தொடர்பு கொண்டு இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம் மாத்திரமல்ல, மட்டக்களப்பு போதன வைத்தியசாலையில் பணிபுரியும் ஏனையோரினதும் தமிழர்களினதும் ஆதங்கமாக இது பார்க்கப்படுகின்றது. ஆகவே உடனடியாக மக்களினால் தெரிவு செய்யப்பட்டிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்பட்டிருக்கும் பதற்ற நிலையினை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்று அவர்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக ஜனாதிபதி அனுரவினால் நியமிக்கப்பட்ட கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தனது கடமைகளை பொறுப்பேற்க உள்ளார். குறித்த பதவியேற்பு நிகழ்வு இன்று காலை 8:45 மணிக்கு யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் யாழ்ப்பாண மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன், அரசாங்க அதிபரும் ஒருங்கிணைப்பு குழுவின் செயலாளருமான மருதலிங்கம் பிரதீபன் உடனிருந்தனர். மேலும் கடமையேற்பு நிகழ்வில் மேலதிக அரசாங்க அதிபர், திட்டமிடல் பணிப்பாளர், உள்ளக கணக்காய்வாளர், நிர்வாக உத்தியோகத்தர் உள்ளிட்ட பதவிநிலை உத்தியோகத்தர்களும் பங்கு பெற்றிருந்தனர். இந்த நிலையில் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சர்ச்சைக்குரிய விதமாக கேள்வி கேட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை வெளியேற்றுமாறு அரசு அதிகாரிகள் கோரியதால் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமளி துமளி ஏற்பட்டிருந்தது. இதனையடுத்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலையிட்ட நிலையில் நிலைமை சுமூகமானதாக மாறியதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக சஜித் பிரேமதாசா களமிறங்கியது. முதல் நண்பர்களாக இருந்த சஜித் பிரேமதாசா மற்றும் ரவி கருணாநாயக்க ஆகியோர் பகைவர்களாக மாறினர். சஜித்தின் வெற்றிக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவான தரப்பினர் உழைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டது. ரணில் விக்ரமசிங்கவின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவர்தான் ரவி கருணாநாயக்க. 2019ஆம் ஆண்டின் பின்னர் ரவி கருணாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாசாவின் நட்பில் விரிசல்கள் ஏற்பட்டிருந்ததுடன் மத்திய வங்கி பிணைமுறை மோசடி தொடர்பில் சஜித் முன்வைத்திருந்த சில கருத்துக்கள் ரவி கருணாநாயக்காவை கோபத்துக்கும் உட்படுத்தியிருந்தது. என்றாலும் புதிய நாடாளுமன்றம் ஆரம்பமானதன் பின்னர் இவர்களின் நட்பில் மீண்டும் நெருக்கம் ஏற்பட்டுள்ளது. கடந்த நாடாளுமன்ற அமர்வில் நாடாளுமன்ற கேண்டீனில் இருவரும் நட்பு பாராட்டிக் கொண்டுள்ளனர். இருவரும் ஒரே மேசையில் அமர்ந்து நீண்ட நேரம் சிநேகபூர்வமாக கலந்துரையாடியுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. மட்டக்களப்பு ஊத்துச்சேனை கிராமத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக வாழைச்சேனை காவல்துறை தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. இதன்போது வடமுனை ஊத்துச்சேனையைச் சேர்ந்த 48 வயதுடைய இரு பிள்ளைகளின் தந்தையான வேதி சிவசுப்பிரமணியம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் வடமுனை ஊத்துச்சேனையில் குடும்ப தகராறு காரணமாக உயிரிழந்தவரின் மனைவியின் சகோதரர் இவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக காவல்துறையினர் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இந்த கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தடவியல் பிரிவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை தமிழ் அரசு கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ள மாவை சேனாதிராஜாவின் தீர்மானம் தொடர்பில் அவரிடமிருந்து இறுதி பதிலொன்றை பெற்றுக்கொள்வதற்கான காத்திருப்பு நீடிப்பதாக கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழரசு கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி மாவை சேனாதிராஜா எழுத்து மூலமாக கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்தியர் சத்தியலிங்கத்திற்கும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் அனுப்பி வைத்திருந்தார். இருப்பினும் குறித்த காலப்பகுதியில் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார செயற்பாடுகள் தீவிரமடைந்திருந்தமையால் மாவையின் கடிதம் உத்தியோகபூர்வமாக கிடைக்கவில்லை என்றே கட்சியின் நிர்வாகம் அறிவித்திருந்தது. எனினும் தேர்தல் நிறைவடைந்ததன் பின்னரான காலத்தில் கடந்த நவம்பர் 14ஆம் தேதி மாவை சேனாதிராஜாவிற்கு பொதுச் செயலாளர் வைத்தியர் சத்தியலிங்கம் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அக்கடிதத்தில் தலைமை பதவியிலிருந்து மாவை சேனாதிராஜா விலகுவதாக அறிவித்துள்ள கடிதம் கிடைத்தது என்றும் அந்த முடிவில் தொடர்ந்தும் இருக்கின்றீர்கள் என்பதை 14 நாட்களுக்குள் அறிவிக்குமாறும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போது வரையில் மாவை சேனாதிராஜா தரப்பிலிருந்து எவ்விதமான பதில்களும் கிடைக்கவில்லை. ஆகவே கட்சியின் யாப்புக்கு அமைவாக முக்கிய பதவி நிலைகளில் இருந்து ஒருவர் விலகும் பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலான தீர்மானத்தினை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கட்சியின் நிர்வாகத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் நாளைய தினம் வவுனியாவில் கூடும் மத்திய செயற்குழு கூட்டத்தில் இவ்விடயம் சம்பந்தமாக ஆராயப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் வடமராட்சியில் உள்ள வீடு ஒன்றில் தனிமையில் வசித்து வந்த வயோதிபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சடலம் நேற்று வடமராட்சி அல்வாய் மேற்கு ஆண்டாள் தோட்டம் பகுதியில் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கந்தையா கணபதி பிள்ளை என்ற வயோதிபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அவர் வீட்டில் தனிமையில் வசித்து வந்த நிலையில் நேற்று காலையிலிருந்து கூக்குரல் இட்டவாறு இருந்துள்ளார். பின்னர் சத்தம் கேட்காது இருந்த நிலையில் அயலவர்களால் கிராம அலுவலர் மற்றும் பொது சுகாதார பரிசோதகருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. அவர்கள் அங்கு சென்று பார்த்தபோது மேற்படி வயோதிபர் சடலமாக காணப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு நேற்றிரவு சென்ற பருத்தித்துறை பதில் மரண விசாரணை அதிகாரி ஆண்டலா வின்சென்ட் விசாரணை செய்து உடற்கூற்று பரிசோதனையை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பருத்தித்துறை காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளார்.